ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. தினம் ஒரு இயல் தமிழ் பிளேலிஸ்ட்டில் டே ஃபைவ்ல நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஸ்டாண்டர்ட் டென்த்து தமிழில் இயல் ஃபைவ்ல மணற்கேணி அந்த இயல்லேருந்து சில கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். டெய்லி நம்ம சேனலில் டென்த்து தமிழ்லேருந்து ஒவ்வொரு இயலாக பேக்லேருந்து வந்துட்டுருக்கோம். So previous play previous videos பார்க்காதவங்க கொஞ்சம் பாருங்கள். ஒவ்வொரு இயல்லேருந்தும் இருபத்தஞ்சு முக்கியமான வினாக்கள் கேட்டிருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு group four, group two, P C S I எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே பயனுள்ள வகையில் இருக்கும். ரைட். மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்ற குறிப்பு இடம்பெற்றுள்ள செப்பேடு. மொகுசாஸ்ட் என்பதன் பொருள். மொகுசாஸ் என்பதன் பொருள். ஜெர்மனியில் ஓராண்டில் பிற மொழிகளில் இருந்து டேஷ் நூல்கள் மொழிபெயர்க்கப்படுகின்றன. தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என கூறும் நூல் எது? நீதிவெண்பாவின் ஆசிரியர் தான் இவர் செய்குத்தம்பி பாவலர். சரிங்களா? செய்குத்தம்பி பாவலர் கன்னியாகுமரி மாவட்டம் டேஷ் என்ற ஊரைச் சேர்ந்தவர். சொல்லேருழவனுக்கு கவரி வீசிய வில்லேருழவன். இதில் சொல்லேருழவன் யாரு, வில்லேருழவன் யாருன்னு எழுதுங்க. திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, ஓகேங்களா, என்ற நூலை இயற்றியவர். திருவிளையாடற் புராணம் டேஷ் காண்டம் டேஷ் படலங்களை உடையது. வினா டேஷ் வகை, விடை டேஷ் வகைப்படும். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். கமலாலயனின் இயற்பெயர். சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலலார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள். வெளிப்படை விடைகள் டேஷ் வகைப்படும். மேரி மெக்லியோட் பெத்யூனின் வாழ்க்கை வரலாறை டேஷ் தலைப்பில் நூலாக படைத்தார் கமலாலயன். மாசற விசித்த வார்பூர் வல்பின் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் டேஷ். பொருள்கோள் டேஷ் வகைப்படும். பரஞ்சோதி முனிவர் பிறந்த இடம் டேஷ். சென்னை விக்டோரியா அரங்கில் செய்குதம்பி பாவலர் சதாவதானி பட்டம் பெற்ற நாள். கல்வியை போற்றுவதை டேஷ் காலத்தில் இருந்து தற்காலம் வரை தொடர்கின்றனர் தமிழர்கள். செய்குத்தம்பி பாவலர் டேஷுக்கு உரை எழுதினார். டேஷ் என்ற புதினத்திற்கு சா கந்தசாமி சாகித்ய அகாதமி விருது பெற்றார்.
சா கந்தசாமி டேஷ் என்ற குறும்படத்திற்கு அனைத்துலக விருது பெற்றார். சா கந்தசாமி இது ரெண்டுமே ஐந்தாவது இயலில் வந்திருக்குங்க. சரிங்களா? சரி, ஆறாவது இயலில் இவரை பற்றி வந்திருக்கோம். ஸோ அந்த ஆறாவது இயலில் இந்த நூல்வெளியில் இவரை பற்றி நீங்கள் நல்லா படிக்கணும். ஆழத்து மேலே குவளை குளத்துல வாழை நெடிய குரங்கு என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஹஜிராபாக் சிறையில் இருந்த சிறையில் இருந்தபோது வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை ஹிந்தியில் எழுதியவர். தமிழ் நூல்கள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுகின்றன. அவற்றில் முதலிடம் டேஷ். ஓகேங்க, அப்படியே லாஸ்ட்லேருந்து ஆன்சர் போகலாமா? தமிழ் நூல்கள் வந்து வேறு லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்களாம். அதில் எந்த லாங்குவேஜ் வந்து அதிகமாக டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்கன்னா இங்கிலீஷ்க்கு. ஓகேங்களா? தமிழ் நூல்களை எந்த மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க? இங்கிலீஷ், ஆங்கிலம். நாற்பத்தி ரெண்டில் ஹிஜ்ராபாக் சிறையிலிருந்து ஹஜ்ராபாக் சிறையிலிருந்து இந்த வால்காவிலிருந்து கங்கை வரை இந்தி மொழியில் எழுதினவர் யாருன்னா ராகுல் சாங்கிருத்யாயன். ஆழத்து மேல குவளை குளத்துல வாழி நெடியின் குரங்கு என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள பொருட்கோள் கொண்டு கூட்டு பொருட்கோள். அதாவது சிதறி கிடைக்கும் சொற்களை பொருள்பட அமைத்து பொருள் பொருள் ஏற்படுத்துவது, அதான் கொண்டு கூட்டு பொருட்கோள். சா கந்தசாமி என்ன குறும்படத்திற்கு அனைத்துலக விருது பெற்றிருக்காருன்னா சுடுமண் சிலை. சுடுமண் சிலை. எதுக்கு சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காருன்னா விசாரணை கமிஷன். விசாரணை கமிஷன் விசாரணை கமிஷன். ஓகேங்களா? செய்குத்தம்பி பாவலர் எதுக்கு உரை எழுதியிருக்காருன்னா உமறு புலவர் இயற்றிய சீரா புராணம். கல்வியை போற்றுவதை புறநானூறு காலத்திலிருந்து தற்காலம் வரை தொடர்கின்றனர் தமிழர். விக்டோரியா அரங்கில் செய்குத்தம்பி பாவலர் சதாவதானி பட்டம் பெற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்து. பரஞ்சோதி முனிவர் பிறந்த இடம் வேதாரண்யம் திருமறைக்காடு. பொருட்கோள் எத்தனை வகைப்படும்னா எட்டு வகைப்படும். மாசர விசித்த வார்ப்பூர் வல்பின் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. மேரி மெக்லியோட்டோட பெத்யூனின் வாழ்க்கை வரலாறை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்தார் கமலாலயன். வெளிப்படை விடைகள் எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். குறிப்பு விடைகள் எத்தனை வகைப்படும்னா ஐந்து வகைப்படும். விடைகள் பொதுவாக எத்தனை வகைப்படும்னா எட்டு வகைப்படும். சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலலார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள பொருட்கோள் ஆற்று நீர் பொருட்கோள். புரியுதுங்களா? ஆற்று நீரின் பொருட்கள் பொரு ஆற்று நீரின் போக்கை போல இருக்கும் சொற்களை வைத்தே அப்படியே நேராகவே பொருள் கொள்வது தான் ஆற்று நீர் பொருட்கோள். இந்த சொல்லரும் சூழ்பசுங்கிற வரி இடம்பெற்றுள்ள நூல் கேட்டாங்கன்னா சீவக சிந்தாமணி. கமலாலயனின் இயற்பெயர் வே குணசேகரன். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் ஐங்குறு நூறு. வினா ஆறு வகைப்படும், விடை எட்டு வகைப்படும். திருவிளையாடற் புராணம் மூன்று காண்டங்களையும் அறுபத்தி நாலு படலங்களையும் கொண்டது.
இந்த திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி இதெல்லாம் யார் எழுதியிருக்காருன்னா பரஞ்சோதி முனிவர் எழுதியிருப்பார். சொல்லேருழவனுக்கு கவரி வீசிய வில்லேருழவன் முக்கியமான கேள்விங்க. இதில் சொல்லேருழவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோசிக்கீரனார். வில்லேருழவன் பார்த்தீங்கன்னா சேரல் இரும்பொறை. நாணயத்தை வெளியிட்ட சேரரசர் யாருன்னா இந்த சேரல் இரும்பொறை. செய்குத்தம்பி பாவலர் கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி என்ற ஊரை சேர்ந்தவர். இடலாக்குடி என்ற ஊரை சேர்ந்தவர். தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு சுரக்கும் அறிவு சுரக்கும் என கூறும் நூல் எதுன்னு கேட்டால் திருக்குறள். ஜெர்மனியில் ஓராண்டில் பிற மொழிகளிலிருந்து எத்தனை நூல்கள் மொழிபெயர்க்கிறாங்கன்னா ஐயாயிரம் நூல்கள் மொழிபெயர்க்கிறாங்க. முகுசாஸ்ட் என்பதன் பொருள் என்னன்னா விடை தர அவகாசம். மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்ற குறிப்பு இடம்பெற்றுள்ள செப்பேடு சின்னமன்னூர் செப்பேடு. ஃப்ரெண்ட்ஸ், இதோட டென்த்து தமிழ் நைன்த்து இயல்லேருந்து ஆரம்பித்து ஏழு ஒம்பது, ஏழு எட்டு, ஏழு ஏழு, ஏழு ஆறு, ஏழு அஞ்சுன்னு ஐந்து இயல்கள் சம்மந்தப்பட்ட ஒரு நூற்றி இருபத்தஞ்சி வினாக்கள் நம்ம முடிச்சிட்டோம். சரிங்களா? நாளைக்கு டென்த்து தமிழில் இயல் ஃபோர் வந்து டெஸ்ட்டு. ஸோ எல்லோரும் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இந்த பிளேலிஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ வாங்குனீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.